என்னடாப்பா முந்தைய மாதிரி கோயிலில் முக்க வடைகளும் கொடுக்குறாங்கல்ல, சாப்பிட்டு வித்தினோ நாளாச்சு. குஞ்சண்ண பொங்கோணுமன்றது காணையில் வந்தாலும் இருக்கா சாப்பிடலாம்.
அடே தம்பி, உடம்படா உடம்பு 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 உடம்படா.
ஓ ஆர் என்னண்ணே
கோயிலில் நீ கோயிலில் தொண்டு செய்கிற நீ இவ்வளோ காலமாக அங்கால அங்கால இதான்ட்டாத இவ்வளோ காலமாக இருக்கிறாடா.
என்ன என்ன சொல்லண்ணே என்ன
ஒரு பூசைகளுக்குள்ள ஒரு ஒத்தாசை செய்வோம் ஒன்றும் இல்லை. இந்தா கொட்டவை கோயிலில் வாரிகள் ஒரு ஒரு சரியான ஒரு நடைமுறையை செய்வான் கொள்ளுவோம்ன்ற அதுகள் ஒன்றும் இல்லை தானே.
கொண்டு எங்கே நடைமுறை? உங்களோட உங்களோட அண்ணன் வந்து இருக்கக்குள்ள எல்லாம் கோவில் அந்த மாதிரி இருந்தது. இப்போ அவன் சுதாண்ட ஒடியனை போட்டு கூட போடா நிர்வாகத்தில்.
சுதாண்ட ஓடிக்கிறடா அந்த நேரம். இப்போ இப்போ இந்த மாதிரி இல்லை. அந்த நேரங்கள்லேயே அவனுக்கு இவ்வளவோ பாடுபட்டு அதில் வந்த வெளிநாட்டு காசுகள் எல்லாத்தையும் மிஞ்சால எங்கண்ட பக்கம் திருப்பி விட்டு உதவிகள் செய்தவன் தானேடா.
யார் அவனும் அவன் இப்போ உங்கள் கோயிலுக்கு பெயிண்ட் அடிக்கிறோம்னு சொல்லி போட்டு அதில் எவ்வளோ காசு அடித்து மனுஷிக்கு ஒரு மோடி சைக்கிளும் எடுத்து பிள்ளைக்கு ஒரு சாம்சங் அல்ட்ராவோ இன்னொன்று சொல்லி வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி அதில் காய்ச்சாங்க நேற்று கண்ணன் கடை அடிக்கிறான்.
ஏ நெடுகடா இன்னண்டடா நாங்கள் எல்லாத்துக்கும் கேள்வி கேட்கலாம். கேள்வி கேட்க அவன் கோயில் நிர்வாகத்துக்கு வார எங்கண்ட நிர்வாகம் இருக்கேக்குள்ள நீ ஏன் தலையிடுற மூக்க நுழைக்காது என்று தானேடா என்னோட பிரச்சனை.
ம்
இப்போ நாங்கள் முதல் அவையோட போய் கதை இப்போ நான் நடத்தக்குள்ள நிர்வாகம் ஓரளவு கொண்டு போகிறேன் இல்லையே.
ம் அது சரி, என்னதான் இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய அன்னையாக்கள் இருக்கக்குள்ள அது என்ன மாதிரி நடந்தது, கோயில் நிர்வாகங்கள் திருவிழாக்கள் என்ன அப்படி தீர்த்தங்கள் அப்படி என்று சொல்லி நல்லா இப்போ இன்றைக்கு
ஆ ஏடா தீர்த்த குளம் கட்டுறாங்கன்னு சொல்லி அவங்கள அண்டை காசு அனுப்பி கிடக்குது.
ஓ அது
நான் நினைக்கிறேன் இருபத்தி நாலு லட்சம் ரூபா காசு கணக்கில் வாட்டி கிடக்கு.
ம்
இங்கே நானும் பார்க்குறேன், அது கேணி இடிஞ்ச வடி கிடக்குது. அந்த போட் போட்ட பலகை அப்படியே கிடக்குது. நாங்கள் பன்னெண்டாம் திருவிழா சாமி இதால் கொண்டு போகிறோம்னா வயலுக்குள்ளால கொண்டு போகிறோம்டா நாங்கள்.
ம் அது சரி.
ஒரு பாதை கிடக்க.
என்னண்ணா நீங்களும் கதைக்கவில்லை போன நாங்கள் தனியாக கதைக்கிறதுன்னு சொன்னால் என்னண்டு நாங்கள் நினச்சி சுமத்த மாதிரி ஏன்டா அது கொஞ்சம் ஒத்தாசையாக எல்லாரும் சேர்ந்து கதைச்சா தானே நிர்வாகத்துக்கு நிர்வாக கூட்டம் என்று சொல்லி போட்டு அண்டைக்கு குரூப்பில் போட்டு கிடந்ததை கூட்டம் என்று சொல்லி போட்டு கிடாக்க.
ஆ
ஆனால் கூட்டத்துக்கு வந்தது ரெண்டு பேர். அப்போ கோயில் விஷயத்தை என்ன நாங்கள் கூட்டத்தில் கதை கதைக்கிறது?
இவருக்கா கதைக்கவனோட நாங்கள் என்ன சொல்லுவாப்போம்.
ஆ ஆ
இப்போ நான் பார்த்த நிர்வாகத்துக்கு ஏடாப்ப நாங்கள் இவ்வளவோ செய்த பேர். நான் இந்த தூண்கள் போட்டது சரி, முன்னுக்கு இதில் போட்ட இந்த நந்தி எல்லாம் கொண்டு வந்தது நான் தான் அந்த நேரம்.
ம்
அவன் என்னையும் கொலா செய்தும் காசு அடிச்சனி காசு அடிச்சனி நீ இந்த பரிபாலன சபையில் இருக்கிற டிக்கெட் கொடுக்க இல்லை எல்லாத்தையும் சுருட்டுறா சுருட்டுறான்னு நான் என்னடா மாட மாளிகையிட ஆட்டினவன். அவன் இன்றைக்கு பின்னேரம் பெறட்டும் என்னத்துக்கண்டிருக்கா கேட்போம் நெடுகங்களை போட்டு.
யார் அவனோ அவனை யாரையோ கண்ட்ராக்குன்னு சொல்லி தானே பெயிண்ட் அடிக்க பிடிச்சி விட உங்க அடிச்சு கிடக்கு பாருங்க. அது என்ன இதிலே உண்டு அடித்தாலும் அங்காலே உண்டு அப்படி இப்போ ஏகப்பட்ட இதுகள் மாதிரி ஒரு அமைப்பாக செய்யவும் இல்லை.
சரி நீ கத்தாத உங்கள் பேக்கில் கிடக்கு சனம் உங்களை வந்து கோயிலுக்கு
இல்லை, அன்றைக்கும் வெளிநாட்டுக்காரர் வந்து என்ன தான் கேட்டீங்க. நான் இதில் கிடந்து ஃபோன் பார்த்து கொண்டு கிடந்தேன். அப்போ
நீ நடுக போன் தான்டா பார்க்குற, வீட்டையும் போன் பார்க்குற, கோயிலுக்கு வந்தாலும் போன் பார்க்குற.
என்ன செய்கிறது எங்களுக்கு அதுதான் ஒரு பொழுதுபோக்கு. பின்ன அண்டை அண்டையை பார்த்த உடனே தான் அவன் ராணியக்காண்டு அவள் வந்தாள் லண்டன்ல இருந்து.
உங்களுக்கு அது ஒரு வியாதி மாதிரி வந்துட்டு.
அவள் வந்தா போல.
யார் என்ன பேரும் பேர் இல்லை, இந்த நிலா.
அவள் என்ன வேறு அவள் பே ஓ இந்த நிலை அவள் அவள் வந்துதான் அதில் என்ன கூப்பிட்டாள் தெரியுமோன்னு கேட்கத்தான் நான் சொன்னேன்.
ஆ
புள்ள யாரண்ட என்ன மறந்து போடிங்கன்றதான் தா அவளாம் நான் கோயிலுக்கு காசு அனுப்பினதான் பெயின்
ஆ அனுப்பினதை விட என்ன ஒரு கணக்குகள் இல்லையடா. நீங்களடா நிர்வாகத்தில் இருக்க நீங்கள் கூட்டம் நடக்க கேட்கணும், இங்கே காசு நிர்வாக கூட்டம் எப்போ நடத்துனீங்கள், பொருளாளர்கிட்ட கேட்கணும், அறிக்கை எங்கேன்னு ஒன்றும் காட்டுறாங்க இல்லையடா. முந்தைய மாதிரி இப்போ ஒரு அறிக்கையும் இல்லையடா.
என்னண்டு காட்டுவாங்களா அவங்களெல்லாம் அடிச்சு போட்டாங்களே, என்னத்தை காட்டுவான் என்னண்டு காட்டுறது?
அதுதான் என்ன இவர் சும்மா வெள்ளை வட்டியையும் வெள்ளை சரத்தையும் கட்டி கொண்டு வந்து பூவாயிரதும் பொட்டு வைக்கிறதுமே ஒழிய சரியா நிர்வாகம் இல்லை.
ம் ம் சும்மா
நீ இந்த முறை கதைச்சு இந்த இங்கே வா, நீ சொல்லு குஞ்சரை திருப்ப நிர்வாகத்துக்கு கொண்டு வான்னு நீங்கள் சொல்லணும்.
இல்லை, நாங்கள் சொல்லி கொண்டு தான் நாங்கள் அண்டை அன்னையாக்களுடைய காய்ச்சாதான் அவங்களும் போட சொல்லி தான் கேட்டோன்னு நிற்கிறாங்க.
நீங்கள் இளந்தாரிகள் சொல்கிற விட்டுட்டு
பாவம் அப்படி இல்லாடி நிர்வாகம் எல்லாம் கிளச்சி போடு
சரி நான் உங்களை கொஞ்சம் தண்ணி இறைக்கணும், ஒரு இறைச்சி கொண்டு வர, நான் சும்மா தொண்டு செய்கிற மாதிரி இருப்பேன்.
கோயிலை பூட்டி போடும். ம்
வேறு சும்மா தண்ணி எனக்கு இவ்வளோ வேலையில நான் மாடு கட்ட வந்தேன்னா சும்மா இதுகளை தண்ணி இறைக்கிற மாதிரி செய்கிறேன். நீ சொல்லு, இப்போ அவர் தான் தொடர்ந்து இங்கே எல்லா வேலையும் செய்கிறார், நிர்வாகத்தை இவற்றை கையில் கொடுங்கன்ற மாதிரி கதையும் கூட நீங்கள் இளந்தாரிகள் கதைக்க வேணுமாடா.
ம் ம் மற்றதுக்கு ஒரு தேர் ஒன்று செய்கிற மாதிரி கதைச்சவங்க அது அது இப்போ எண்பது கிட்ட முடிய போகுது போலடாக்கு.
செய்வோமோ அதுக்கு என்ன செய்யலாம்டா, காசு தேவையான நடக்கா. எங்கே இப்போ எவ்வளவு இறைச்சாலும் முந்திய மாதிரி மழையாலும் இல்லை, எல்லா காலநிலையாலும் மாறி அது ஏதாவது செய்கிற மாதிரி செய்ய உங்க வந்துட்டான். நியாயம் என்ன நியாயம் கூட்டிக்கொண்டு வந்துட்டான். கோயில் நிர்வாகம் நிர்வாகம் கொண்டு வந்துட்டான். இவங்களால அரைவாசி எங்களுக்கு உல வைக்கிறான். வர காசுகள் எல்லாத்தையும் அள்ளி கொண்டு வைக்கிறான். ஒரு பார்வை கொண்டு பார்த்து கொண்டு
காலமெல்லாம்
தண்ணி அதை எல்லாம் மாறி போச்சு. தண்ணி தண்ணி காலம் தானே விட்டது.
என்னட்டு புதுவளை செய்கிறீர்கள் கிடாக்கு வித்தியாசமா.
ஒரு நல்லதும் செய்கிறாங்க, மனுஷனுக்கு வழி இல்லை.
ஆ நல்ல நீங்கள் செய்கிறீர்கள், நீங்கள் நல்ல உங்களுக்கு செய்து
நிர்வாகம் வேண்டாப்பா ஒரு என்ன என்று சொல்லிலாம் காசு அல்றாக தான் நினைக்கிறாங்க. ஒரு மரத்தை வளர்ப்போம், பூ மரத்தை வைப்போம் கோயிலேண்டா அதுக்கும் வழி இல்லை.
கடவுளே, இந்த முறை எந்த ஆட்சி நல்ல முறையாக செய்யணும். இது கோயில் வழியாக வந்து கூடாது தேவையில்லாத கதைகளும் வேலை வெட்டிக்கும் போகிற ஒன்றுக்கும் போகிற வந்து சும்மா நின்று கட்டி கொண்டு நிற்கிறேன். இது யாரையும் கொலி ஓராட்டு கொண்டு இருக்கிறாங்க. இல்லை
ஓம் கேலோ. ஓ நான் இங்கே கோயில் அடிலான். எங்கே இங்கே கோயில் அடிலான் சும்மா நிற்க, நீ எங்கே நிற்கிற? வா அவன் இங்கே கோயில் அடி. சரி வை இங்கே பாரு எங்கட கோயில் நிர்வாகம் அண்ணா வார என்னண்டு காய்ச்சிட்டு அடிக்கும் அண்ணா.
ஏன் அப்போ நீ நடுவ கோயில் அடியில் உன்னை காண்றேன்னு அதில் அவளையும் சொன்னால அவர் ஒருத்தர் படுத்திருக்கிறார், நாங்கள் கும்பிட்றீலையோ போடுறீலையோ காலை தூக்கி போட்டுட்டு படுத்திருக்கிறியா நீ தூணுல?
அது அண்டைக்கு அதில் கிடந்தா போல தலை அடிக்க வலிக்கிட்டு சும்மா கிடந்தான். அவ
அதுக்கு பொம்பளை புள்ளியல் கும்பிட வார நேரங்களில் நீ காலை தூக்கி பப்பரா விரிச்சு போட்டுக்கிறேன்டா.
ஆ என்ன அதில் சும்மா கிடந்தான், அதில் கிடந்தா போல என்ன இரு.
ம் அதுகள் புறவு வந்து
ஏ நாங்கள் கிடந்தாலும் என்ன கோயிலுக்கு இங்கே பாதுகாப்பு. அண்டைக்கும் அவன் ரவியட்டை ஆடு வந்த உடனே யாரும் கலைஞ்சது? நான் தானே பக்கத்தில் கலைச்சேன்.
அ நீ நீ கலக்கிறாடா, நீ நீ செய்கிற பரவாயில்லை, இல்லாட்ட பொம்பளை புள்ளியல் விரைக்கல காலுகளை உடுக்கி கிடுக்கி.
ஆ ஆ உங்கள் உங்கள் நிர்வாகம்ன்ற பேருகளில் உங்கள் ஒரு சுற்றி மடக்கி கொண்டு தெரியும், அதுகளை பார்க்க மாட்டினோம்.
யார் நிர்வாகத்தில் நெஞ்சாட்சியா இப்போ நடக்குது கோயிலில்?
உ உங்களோட ஆட்சி தான் நடக்குது.
ம் ஓ
உங்களோட தம்பி அவன் அண்ணே கண்ணன் கடையிலேருந்து என்ன வேச்சம்னு தெரியுமா?
என்ன என்ன ஆச்சு?
ஆ அண்ணன் நிர்வாகத்தில் போட்டதான் அண்ணன் பெயிண்ட் அடிக்க கொடுத்தான் பத்து லட்சம் ரூபா காசு. அதில் அஞ்சு லட்சம் ரூபா காசு எடுத்து மூணு லட்சம் ரூபா பொடிக்க எனக்கு சாம்சங் அல்ட்ரா ஃபோன் வாங்கி கொடுத்தானுங்களா?
ம் அவற்ற வாயில வெறும்.
ஆ மற்ற அதுக்கு அந்த கேணி கட்ட கொடுத்த காசு இருபத்தஞ்சு லட்சத்தில் மனுஷிக்கு மோடி சைக்கிள் எடுத்து கொடுத்தாங்களா?
ஓ ஓ
புது மோடி சைக்கிள்.
மனுஷி அவன் நடக்க மாட்டான் இருக்கிறாள், அவன் விஜயர் கால வாய்ச்சி போடு.
என்ன அவன் நடக்க மாட்டான் இருக்கிறான். அன் அண்டைக்கு அவன் கண்ணண்ட கடையடியில் அவன் அவன் சுதாக்கு சொல்லி கொண்டு நிற்கிறான், பேந்து காய்ச்சி கொண்டு நிற்கிறான், நிர்வாகத்தை மாற்றணும், இது இல்லாடி பொது கோயில் ஆக்கணுமாம் அண்டு சொல்லி காய்ச்சி கொண்டு நிற்கிறான்.
ஓ ஓ அடே அப்போ இஞ்சு பாப்பு, இது வந்தப்போ பரம்பரை கோயில் சரியோ?
ஓ ஆனால் பரம்பரை கோயில் பரம்பரை கோயில் மாதிரி என்னடா இருக்குது? நீங்கள் ஃபுல்லாக சுற்றி ஓ ஓ இங்கே இதுக்கு இதுக்கெல்லாம் நீங்கள் இதுக்கெல்லாம் என்ன என்ன இந்த பாம்பு படங்கள் எல்லாம் கீறணும்னு சொன்ன நீங்களும் கீ கீறுனீங்களோ?
சுத்தி மாத்து நான் என்ன என்ன ஓ ஓ அடே என்ன மேலே கூட கடா
என்ன வேலை முடியல, என்ன வேலை நடக்குது?
காசு வேணுமாடா. அவன் அஞ்சு லட்சத்தை போட்டுட்டு புல்லா பூசி முடியண்டா ஆட்டேக்க பூசுறேன் நான். சரி பாம்பு கீறணும் அது கீறணும் மயில் கீறணுமெண்டா மிச்ச காசை போடல்.
கோயில் நிர்வாகம் உண்டு என்னண்டு நாங்கள் பயக்கவில்லை. என்ன நிர் ஆ அண்ணா வாங்க.
ஆ தம்பி நீ நீ என்ன அப்ப நீ ஊர் முத்திலும் என்ன அப்போ காய்ச்சி வச்சுக்கிற நீ? ஆ
ஆ அண்ணா நான் அப்படி ஒன்றும் கதைக்கல.
அப்போ தம்பி நீ இங்க முன்ன பின்ன இருந்தாலும் சில விஷயங்கள் கோயில் விஷயங்கள் வந்து வீடு வீட்டை வந்து நீ கதைக்கணும் என்ன? இது போல இருமல் பிடிச்சா. ம்
ஏன்னா கண்ணு நான் வந்து இதில் இருக்க அதுக்கு அவன் கண்ணன் என்று சொல்லி கோயில் பார்க்குறான் சின்னப்படியே.
ஓ
நான் இதுகளை கிரைக்கிற அதுகள் செய்கிறவன் இல்லை.
கோயில் பார்க்குறேன்னா கோயிலில் வந்து படக்கிறான்.
ஓ அ- அதான் வாரவன். அப்போ அவன் தான் சொன்னான் ஏதோ எல்லாம் கணக்க வேரியல் செய்ய இல்லையாம், போன முறையும் நிர்வாக கூட்டத்தில் வந்து கணக்கறிக்கைகள் ஒன்றும் கொடுக்க இல்லையா, மற்றது கணக்கா பெயிண்ட் அடித்தது படங்கீறினது எல்லாம் கணக்கா ஊழல்ன்ற மாதிரி எனக்கு தெரியும்.
ம் ஓ ம் ஓ
நான் உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன் தானே.
இங்கே வா, நீ நல்லா நீ எனக்குன்னு மட்டும் எந்த எனக்கு சொல்லிங்க சொ என்ன இல்லை அவன் சொல்கிறான், நீ வந்து கடையில் நின்று உலக இழிக்காத வெளுப்ப உனக்கு கடையில் நின்று போகிற வாரம் எல்லாருக்கும் நீ சொல்லி கொண்டு இருக்கிறியா?
இல்லை அண்ணன் இல்லைடா, அன்றைக்கு அதில் துரியண்ண கடையில் கதைச்சவ.
ஓ
அப்போ நான் சொன்னேன் அண்ணர் தான் இப்போ நிர்வாகம் எடுத்து அவர் தான் கோயிலை நல்ல சிறப்பாக கொண்டு போகிறாருன்ட்டு நான் அதில் அவங்களோட வாதாடினேன்.
ஓ ஓ இல்லை நான் நீ சரி உங்களை நீ வாதாடுற எல்லாம் எனக்கு தெரியும், அது நாங்கள் அதை பற்றி கேட்கல.
ஓ
நீ நிர்வாகத்தில் இருக்கேக்கல
ஓ
இந்த பங்குனி திங்களுக்கு நூறு நூறுக்கு மேலே பானையில் வச்சு பொங்கினது ஆயிரம் ரூபா படி டிக்கெட் போட்டது. அவ்வளோ காசு நீ கணக்கு காட்டுனீங்க.
ஓ
ம்
அதுகெல்லாம் அப்புறம் நான் கோயிலுக்கு வந்து அந்த மதில் அந்த பின் மதில் கட்டையிலன்னு சொல்லி அந்த மதில் கட்டுற அதுகெல்லாம் செய்தது என்ற இதில் நான் செய்தேன்.
ஓ ம்
நான் நிர்வாகத்தில் தலைவராக இருக்க தானே. இப்போ நீங்கள் நிர்வாகத்துக்கு வந்துட்டு எனக்கு அது செய்யலை, அப்போ அந்த கேணி திருத்தம்னு சொன்னதான் அந்த திருத்தம் செய்யலை.
சரி அப்போ அவர் ஆ அப்போ இந்த அடே அடே பொறு அப்போ
மற்ற இங்கே பதிவு செய்யப்பட்ட உதருக்கும் வந்து நீங்கள் பூசை கொடுக்க இல்லை.
ம் ம்
அப்போ நீங்கள் சின்ன கோயிலுன்னுட்டு நீங்கள் என்ன எல்லா பூசையும் நான் தான் நான் தான் வார காசு எடுக்கல, உண்டியல் காசுக்கு கணக்கு இல்லை.
ஓ அப்ப ஏன்டா வருஷம் வருஷம் மாறி மாறி இருக்கிற சின்ன சின்ன வருமானம் வருமானம் இல்லையண்டா அப்புறம் ஏன்டா பொறுப்பேற்று செய்வான்?
அதான் இப்போ என்ன தெரியல அண்ணன், நான் எனக்கு உண்மையா தலை வெடிக்குதப்பா. அந்த கோயில் நிர்வாகத்துக்கு நான் தலை போட்டு எனக்கு தலையிலாம் முறைச்சு போச்சு.
என்ன போ பொது கோயிலண்டா ஓரளவு பரவாயில்லை என்ன? ம்
நீங்கள் என்ன அப்படி இல்லை. இப்போ நான் வெளில நான் வந்தால் இல்லை பூ கொண்டு தண்ணி ஊற்றி எவ்வளோ வேலைகள் செய்கிறேன்.
ஓ
அப்போ உங்கள் நிர்வாகத்தில் வர வாரம் இல்லையே, இல்லை மரங்கள் வாடுது, ஒரு கோயிலை எப்படி கூட்டி செஞ்செல்லாம் கஞ்சல் குப்பை. அப்பா எனக்கு இதுதான் சனம் வந்து எனக்கு சொல்லுது, நீங்கள் வச்சிருக்க இருந்ததை விட இப்போ மோசம் மோசம் கத்துதுகள்.
அடே ஓ இங்க வா, நீ உந்த ஆட்சியிலே நான் பார்த்தேன், நான் தங்கச்சின்ற ஆட்சியிலே நான் பார்த்தேன், நான் சரியோ
இது என்ன பையன் நாடா நாங்கள் ஆட்சி செய்கிறோம், ஜனாதிபதி ஆட்சி செய்ய சும்மா கோயிலேப்பா.
சரியோ அதான் நீங்கள் அப்படி இப்படி இருந்து அடிச்சு போட்டு நீங்கள் போய் சேர்ந்துட்டீங்க. சரி, இந்த முன் கொட்டகையில இருந்து சகலதை மெஞ்ச காசை போட்டுட்டு இருக்கிற இந்த முன் ம்
ஏன் நான் அங்கே எல்லாம் இதுக்கெல்லாம் களவு போன போனவர் அதுக்கெல்லாம் நாங்கள் நான் இருக்கலாம் போட்டுகள் எல்லாம் போட்டு நான் எவ்வளோ நடவும் நான் உங்களுக்கு காட்டேன், நடவும் காட்டேன், நடவும் இல்லை நடவும் நடவும் காட்டுறேன் நடவும்.
நீ நீ போட்ட போட்டை காட்டுறேன்பா, வா நான் வா நீ வா வா இந்த போட்டு
நான் போட்ட போட்டு இப்படி நாங்கள் போட்டுகள் எல்லாம் போட்டு எவ்வளோ செலவழிச்சு இங்கே கள கள்ளரை பிடிக்கிறாங்க, எவ்வளோ பாடுபட்டுறாங்க. இவ வந்து என்னண்டா அதுக்கு ஒரு செடில் கதை உண்டு.
ஓமடா.
போட்டால் பார்த்தீங்களா வேறங்க போட்டு என்ன மாதிரி கிடாக்கண்டு.
ஓ நான் பார்க்குறேன், நீ இங்க இதுக்குத்தான் இவ்வளோ காசு செலவழிச்சிருக்கிற, நீ எவ்வளோ கணக்கு போட்ட நீ இதுக்கு இந்த தகரத்துக்கு ஆ எவ்வளோ போட்டாலே சொல்லு.
ஆ
அப்போ டேய் நீ வீட்டுக்கு கேட்டு போடக்குள்ள அதில் வெட்டின துண்டு தகரத்தை கொண்டு இதில் போட்டுட்டு ஆ
இப்படி ஒரு பிரச்சனை நடந்ததோ இல்லை. இல்லை தம்பி வா அன்பர் தம்பி தம்பியை கேட்பேன், தம்பியை கேட்பேன் பையன் தம்பி இங்கே வாடா, இங்கே இங்கே வா, இங்கே வா, நீ கோயிலுக்கு இங்கே வா, இங்கே வா.
ஓ மாமா சொல்லு என்ன
கோயிலுக்குள்ள நிர்வாகம் என்னடா அண்ணன் சொன்னே அவன் கத்து கத்தன்னு கத்துறான்டா, நீ என்னோட எல்லாம் கேட்டுட்டு அவனுக்கு சொல்றாடா.
இவன் கொன்ன கொன்னைக்கு நான் என்ன நான் என்ன அவனு சொல்லலையே அவனுக்கு.
எடே நான் தான் கோயில் நிர்வாகம் எடுத்து கிட்டத்தட்ட மூன்று வரியமாக வேலை தொழில் ஒன்றும் இல்லை, வியாபாரம் வருமானம் எல்லாமே தான்.
ஆடே அழி வேற
வெளிநாட்டு காசுகளை நாங்கள் சுருட்டி கொண்டு சும்மா என்ன அள்ளி எறிஞ்சு கொண்டு இருக்கிற கணக்கு வழக்கு கேட்பாங்க. கேட்டால் சும்மா அப்படி இப்படி அதுக்கு பெயிண்ட் அடித்தா இதுக்கு பெயிண்ட் அடிச்சு சொல்லு, உன உனக்கும் சுவருது தானே.
இல்லை இல்லை. ஆனால் என்ன என்னாலும் கூட கோயில் பக்கம் வர மாட்டேன். ஏன் ஏ- ஏ-
ஏனடா இங்கே தம்பி யோசிக்காத, கோயில் என்றப்ப எல்லாருக்கும் தேவையான ஒன்று.
இல்லை, ஏன்னா எனக்கு வந்து மனன் வந்துடுது. சரி உன் கயத்தை
மன எங்கடாடா உனக்கு நூறுராக்குனா என்ன கொங்கிரீட் கல்லை தூக்கி போடனாடா மனதில். நான் உனக்கு நாலு விஷயம்.
அப்படி இல்லை வெள்ளெண்ணெய் அதில் வச்சு கேட்குறாரு உங்களோட கொன்னை.
ஓ இந்த வாரான் வாரான் அண்ணா வாரான் சும்மா தெரியாம வாரான் வாரான் சும்மா கேட்டால் அப்படின்னு சொல்லாது.
உனக்கு இந்த கோயிலுக்கு என்ன உரிமை இருக்கு?
அண்ணா வாங்க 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 வாரேன் சும்மா நான் சிரித்து கதைக்கிறேன்.
அண்ணன்
என்ன அப்போ தம்பி அவ இது என்ன இது இங்கே வேலைன்ட்டு சொன்னா போகிறேன் இல்லையே?
வேலையை போதாண்டு ஏன் என்ன?
நல்லா சமாளிக்கிறீங்களா என்ன அப்போ? இல்லை நல்லா சமாளிக்கிறியா?
அது அண்ணன் சொல்கிறா. நீங்கள் ஏன் அண்ணன் தேவையில்லை கதையில சொல்கிறாடா, பிரச்சனை இருக்காது.
அட நான் சொல்லவே இல்லைடாப்பா. கொன்னை காவான் அண்டை காவான் குமார்ட்ட கொடியும்.
அந்த போகுது போகுது பேசாம என்ன சொல்லுவான் தம்பி இங்கே வா.
ம்
கோயில்களுக்குள்ள பல விதமான பிரச்சனைகள் இருக்குமாடாப்பா.
ம்
போன நிப்பாட்டுற வார காசுகளை அள்ளுறது தான்.
ம்
அண்டைக்கு மாடாப்பா அவன் கனடாவில் இருந்தவன் இளைய குட்டியில பிடிச்சன்.
ம் ம்
அவன் இங்கே தான் தோட்டம் செய்தவன். அவன் கனடாவை போயிருந்து உங்களோட கோயிலை கொஞ்சம் பெருசாக கட்டுங்கோண்டுட்டு பெருசாக கட்டுங்கோண்டுட்டாப்பா அவன் போட்டவன் பதினஞ்சு லட்சம்
ம்
ஓ நல்லா
அஞ்சு லட்சம் தான் கணக்கு காட்டினேன் பத்தாது.
ம்
ஆ என்ன பிரச்சனை? என்ன முடியலை உனக்கு?
இல்லை பிரச்சனை இல்லையா அண்ணன்.
ஆ என்ன பிரச்சனை? ஓ
இப்போ என்னண்டா இப்போ இவன் ஏதோ மாறி உங்களோட காய்ச்சிருக்கிறான்.
ஆ என்ன பண்ணி சொன்னி? எனக்கு என்ன ஒண்ணு?
அது அந்த கதை தான், இந்த கோயில் கதை தான்.
இல்லை இல்லை நீ நேரே கல் ஒன்று ஒன்று இதுல இருந்து படுத்து படுத்து வார போகிற எல்லாரையும் கொழுவி வச்சு கொண்டிருக்கிறான். உவன் உங்களை யார்?
இல்லை அப்படி இல்லை. இப்போ நிர்வாக பிள்ளைகள் இருக்குன்றதான் அவன் சுட்டி காட்டினவன்.
உவனை உவனே எங்க எங்க எங்கண்ட பேரை நாம் யாரோ? உவன் உவன்
யார் அப்ப நீ வா இவன் மார்க்கண்டேன்ற தம்பி முத்தப்பா நபடி
எங்களுக்கு ஏதோ உரித்தான பேரை நண்ட ஒன்று அதுல இருந்து சொல்லி கொண்டு இருந்தாப்பா.
தம்பி இங்கே வா. கோயில் எல்லாம் பிரச்சனை நடக்கும்.
ஆ ம்
அடுத்த நிர்வாகத்தில் வந்து கணக்கு வழக்கில் கேட்டு நிர்வாகத்துக்கு இந்த பொருவா கதைச்சு அப்படி கதையன் கணக்கு வழக்க சொல்ல
அதானப்பா இது. ஓ நேரா நான் சொல்கிறேன், எங்க எங்களுக்கு நீங்கள் நிர்வாகத்தில் இருக்கக்கூடாது சரியோ?
என்ன? ஓ
அதுக்காண்டி நான் எதுவும் செய்வேன்.
அப்போ
உங்களை நிர்வாகத்தை விட்டு தூக்குவோம், உங்களோட தம்பியை தான் போடுவேன். நான் கழிச்சிட்டு நான்
அப்போ இது வந்து உவன் ஒரு வருஷம் நான் ஒரு வருஷம். அப்போ நீ இப்போ முளைச்சிட்டு வந்து இதில் படுத்திருந்து சும்மா தேவையில்லாத கதையில காய்ச்சி போட்டு என்ன தூக்குவேன்ட்டு என்ன அப்போ நீ உஞ்ச கதை என்ன எனக்கு விளங்கு இல்லை எனக்கு.
இல்லை
இல்லை உங்களை
ஆ
நிர்வாக கூட்டத்தை போட்டு கணக்குகளை இருக்கா பார்ப்போம்.
ஏ கணக்கண்டு நீ டேய் நீ நீ போன டேய் இங்கே வா தம்பி, நீ போன முறை கணக்கு காட்டுனிய நீ விளத்திட்டு போய்க்க.
பொருளாளர் யார்? பொருளாளரை நீங்கள் காட்ட இல்லை இவ்வளோ நிர்வாகம் என்றால் பொருளாளர் இல்லை.
ஆ நீ இப்போ காட்டுனியோன்ற நான் கேட்குறேன். வார நேரம் இல்லை, சந்தைக்கு போட்டு வாரேன், மிரக்கறி வாங்கிட்டு வாரேன் ரெண்டு வாட்டி நீ
சரி அந்த ஆள் சந்தையை போச்சு என்ன மாதிரியா? ஆனால் நிர்வாக நிர்வாகம் நீட்டாக நடந்தாப்பா இது.
அண்ணா சொல்லுங்க.
இப்போ என்ன சொல்லு
ஓமண்ணா.
அண்ணா சொன்னா தம்பி கேட்கணும்.
இது விஷர நோன்ற விஷர் கதையை காய்ச்சி பண்ணிக்கிறான்டா என்ன சொல்லு?
ஓ
இப்போ தம்பி வந்து இது வந்து பரம்பரை பரம்பரையா அப்போ அது
அண்ணன் ஏன் வர சொல்லி விட்டனீங்களா?
பரம்பரை பரம்பரையாக சுருட்டி விடுங்க தம்பி நில்வார் உன்னால் ஒரு இங்கே குழப்பம்னு சொல்கிறாங்க.
அப்போ நீ அங்கே நில்ல. அப்போ நான் காய்ச்சி போட்டேன். அதில் நில் அதில் நில்.
ஆனால் நீ நிர்வாகத்தை விட்டுறாதே.
ஓ நல்லா காய்ச்சிட்டு வந்து ஓட்டிருக்காங்க.
இங்கே அண்ணா என்ன சொல்லுங்க பாப்போம்.
நான் நான் சொல்கிறேன் கேள் முதல்ல.
வார காசுகளை எப்படி சுருட்டுறான்னு சொல்லியாவது ஏதாவது சொன்னீங்களா? நான் போன முறை பிடிபட்டு போனேன்.
அடையா நீ நீ வந்து நீ இப்படி வர்றம்ப அது வந்து கொஞ்சம் முட்டாள்தனமா போய் நீ இங்கே கோயிலில் நாங்கள் கோயிலை பார்க்குறோம்.
என்னண்டா நீங்கள் இப்போ நாலாவது முறையாக நிர்வாகத்துக்கு வாரீர்கள்.
இது எங்கே?
அது என்னன்னு தெரியாமல் தெரியாமல் கூட ஆசையம் அடிக்கிறீர்கள்.
அடே அதடா அது சனங்கள் தாரதில் வந்தடாப்பா. அவங்க சில சனம் வந்து சில சனம் வந்து நேர்த்தின்னு சொல்லி காசு அள்ளி தரும்.
உண்டியல் முழுக்க அள்ளி கொண்டு போட்டியல். ஆ
அவனுக்கு இப்போ பலி பூஜை பூசி போட்டடாப்பா அவன்கிட்ட காசுல அதை திருப்தியாக செய்வோம்டா. மற்றபடி உண்டியல் காசு, அந்த பொங்கல் காசுகள், காவடி நேர்த்தி காசுகள், அதுகள் வந்து எங்களோட வேற வருமானம்டா.
அப்படியா?
அப்போ சின்ன சின்ன
அந்த கணக்கில் நாங்கள் இந்த கூட்டங்களை கொண்டுறக்கூடாது என்ன?
நீ ஒரு மூன்று வருஷமா இதில் ஆட்சியிலிருந்து சும்மா மோட்டுத்தனமாக அடித்தது தான் அவள் மனுஷி. அவள் படித்ததுன்னு தான் அவளை உன்னை கல்யாணம் செய்து வச்சு அவளும் ஒரு என்ன சொல்றது கேட்குறாங்க. நீங்கள் ஒரு இங்கே
நான் முகங்கள் பிடிச்சிட்டாங்களெல்லாம் அதுக்காகத்தான் இப்போ உனோட சும்மா ஏறுமாறா கதைச்சு அண்ணதான் பிள்ளையண்ட மாதிரி.
இவா இவன் இப்போ உனங்கிற பரம்பரை பேருன்னு வந்து நிற்கிறான்.
ஓ
நாளைக்கு இன்னும் ரெண்டு பேர் வருவாங்க. எல்லாருக்கும் பதில் சொல்லி கொண்டிருக்கிறாரு.
அதான் அதானே. ஓ
தம்பி இது எங்கட கோயில் போட்டு பியா போ சரியோ.
அதுதானே என்ன கேள்விகள் தாறுமாறா கேட்குறாங்க வந்து.
இது நாளைக்கு இது நாளைக்கு என்ன நடக்க போகுது?
ஓ
ஊருக்கு பொதுவாக போகும்போது இந்த கோயில் சரியோ.
உண்மை உண்மை உண்மை. அந்த நிலைமைக்கு விடக்கூடாது.
உஞ்ச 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 வெறிக்கூத்து எங்கே கொண்டே முடிக்க மாட்டா. ஊருண்ட சனத்தில் கையில் போகும்போது இந்த கோயில் சரியோ. இதை வச்சு உழைக்கிறதுக்கு புத்திய பேர் ஒரு வருஷம் ஒரு வருஷம் புத்திய பேர்
அதுதானே என்ன பார்ப்போம். நான் இப்போ மூன்று வருஷமாக வேலைக்கு போகிறதில்ல, இதை வச்சு தான் நான் என்ன தண்டி கொண்டு நிற்கிறேன்.
இல்லையண்டா அவள் தங்கச்சி ஒத்துக்கொள்ள மாட்டாள், சேர்ந்து செய்கிறதுக்கு ஒத்துக்கொள்ள மாட்டாள், புருஷங்காரம் விட மாட்டாள். எப்படி இருந்தாலும் இல்லைண்டா நீ என்னோட சேர்ந்து சேர்ந்து செய், அவள் தனியாக செய்யட்டும் ஒரு ஒரு வருஷமா அப்படி செய்யும்.
அதுதான் அப்படி செய்வோம் என்ன எங்களுக்குள்ளே வச்சிருக்க வேணும்.
ஆ
சரி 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 என்ன நல்லா குழப்பி போட்டான். சரி என்ன.
கோயில் வருமானங்களை வந்து குழப்பி போட்டு என்னடாப்பா செய்ய போறீங்க நீங்கள்?